அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Mannanvoice சப்ஸ்கிரைப்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைய காணொலி என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆப்பநாடு maravar சங்கம் நீதிமன்றத்தில் வழக்கு போட்டது வந்து தவறு அப்படின்னு சொல்லிட்டு சிலர் வந்து யூடியூப் சேனலில் பேசியிருக்காங்க. ஆனால் ஆப்பநாடு maravar சங்கம் அந்த வழக்கை தொடர்ந்தது ரொம்ப ரொம்ப சரி அப்படிங்கிறதான் நம்மளுடைய கருத்து. என்ன இதில் வந்து என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆப்பநாடு maravar சங்கம் கேஸ் போட்டது ரொம்ப கரெக்டு. ஆனால் வந்து ரொம்ப லேட்டாக போட்டிருக்காங்க. இவ்வளோ நாள் என்ன பண்ணாங்க? இது வந்து ரொம்ப லேட்டு, இது எப்போவோ பண்ணியிருக்கணும். ஆனால் பரவாயில்ல, இப்போவாவது பண்ணாங்களே அப்படிங்கிறது தான் நம்மளோட சந்தோஷம். ஏன்னா pasumpon முத்துராமலிங்க தேவரோட பொன்மொழிகளில் ஒன்று பார்த்தீங்கன்னா, உண்மையை சொல், உறுதியாக சொல், இறுதி வரை சொல் அப்படிங்கிறதான் pasumpon முத்துராமலிங்க தேவரோட ஒரு மிகப்பெரிய பொன்மொழி, மிக ஃபேமஸான ஒரு பொன்மொழி அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது இன்னொன்று என்னென்னா, ஆப்பநாடு maravar சங்கத்தோட அந்த வரலாறு பார்த்திங்கன்னா, ஆப்பநாடு maravar சங்கம், இந்த ஆப்பநாடு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நானூற்றி நாற்பத்தெட்டு கிராமங்களை கொண்டது. கிட்டத்தட்ட பாண்டியர்களோட நேரடி வம்சாவளி தான் இந்த ஆப்பநாடு மறவர்கள். இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே கிட்டத்தட்ட பாண்டிய மன்னர்களோட வம்சம் அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். இவங்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இவங்களுக்குன்னு ஒரு தனி தனித்த அடையாளம் அப்படிங்கிறது தான் அதிகமான விஷயங்கள் இவர்களுக்கு உண்டு. அதாவது என்னென்னா, காதில் ரெண்டு காதுலையும் கடுக்காம வைப்பாங்க, மிகப்பெரிய கொண்டை போடுவாங்க அப்படிங்கிறதெல்லாம், சுருள் வாள் வச்சுருப்பாங்க அப்படின்னு மிகப்பெரிய தனித்த அடையாளங்கள்லாம் இவர்கள்ட்ட உண்டு. சமீப காலமாக வந்து அவர்கள் வந்து அதை தாண்டி வந்துட்டாங்க. அதாவது என்னென்னா, அங்கே ஏற்பட்ட அந்த பஞ்சம், தண்ணி பிரச்சனை, இதனால் வந்து அந்த அடையாளங்கள்லாம் அவங்க வந்து மறந்துட்டு அந்த நீரை தேடி ஓடுறதுலேயே அவங்க வாழ்க்கையை வந்து முழுவதுமாக கழிச்சிட்டாங்க. ஆங்கிலேயர் ஆட்சி, நாயக்கர் ஆட்சி, எத்தனையோ ஆட்சிகள் மாறினாலும் சரி, ஆப்பநாட்டில் பாண்டியர்களோட ஆட்சி தான் இன்றைக்கி வரும். ஆப்பநாட்டு மறவர்கள் வந்து பாண்டியர்களோட ஆட்சி தான் இன்றைக்கி வரைக்கும் நடந்துகிட்ருக்கு. இதை வந்து யாராலையும் மாற்றி சொல்ல முடியாது. ஏன்னா ஆங்கிலேயர்கள் காலத்திலே வந்து பார்த்திங்கன்னா ஆங்கிலேயர்கள் ஈஸியாக வந்து எளிதாக ஆப்பநாட்டுக்குள்ளே போய்கிட முடியாது. அப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு அவங்களுக்குன்னு ஒரு கட்டுப்பாடுகள், பண்பாடுகள், பாரம்பரியம் அதெல்லாம் காலங்காலமாக கடைபிடிச்சிட்டு வந்திருக்காங்க. இந்த சங்கம் அதை அந்த இதை எல்லாத்தையும் காப்பாற்றுறது தான் அந்த ஆப்பநாட்டு maravar சங்கம் அப்படிங்கிறதோட அதோட மிகப்பெரிய கடமையாக இன்றைக்கி இருந்து பண்ணிகிட்டு இருக்காங்க, இன்றைக்கி வரைக்கும் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னொன்று என்னென்னா, சிலர் வந்து தேவர் இப்போ ஆப்பநாடு maravar சங்கம் எப்படி பண்ணாங்க வச்சாங்க அப்படின்னு சொல்லி சிலர் வந்து கேள்வி எழுப்புறாங்கல்ல. அதாவது pasumpon முத்துராமலிங்க தேவரை பற்றி சிலர் படிக்கணும். அதாவது வந்து அவருடைய போராட்டம் எப்படி, pasumpon முத்துராமலிங்க தேவர் வந்து இந்த வருஷம் வந்தார் போனார் அப்படிங்கிறத பேசுகிறத விட அவர் அவர் காலத்தில் அவர் எத்தனை இளைஞர்களை பேச்சால், அவரோட ஆளுமையால், அவரோட வீரத்தால் அவர் கவர்ந்து இழுத்தார் pasumpon முத்துராமலிங்க தேவரும் நேதாஜி. இன்றைக்கு அது முடியுதா? இன்றைக்கி என்னென்னா என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் ஒரு போராட்டம் அப்படின்னு அறிவிச்சாருன்னா அந்த போராட்டத்தை பண்ணுவார். ஒன்று போராட்டம் பண்ணுவார், இல்லைன்னா சிறையில் இருப்பார். சிறையிலேருந்து வெளியே வந்துட்டாருன்னா, ஐயா நீங்கள் சிறையிலேருந்து வெளியே போங்க, வெளியே எந்த போராட்டம் பண்ணாங்கன்னா வெளியே போனாலும் போராட்டம் தான் பண்ணுவார். தான் அந்த காலத்தில் அதிக நாட்கள் சிறையில் இருந்திருக்கார். வெளியே வந்தாலும் போராட்டம் தான் பண்ணுவார். அப்போது நான் வெளி வெளியே இருக்கிறத விட உள்ளே இருக்கிறது தான் நல்லது அப்படிங்கிற காலகட்டத்தில் தான் அவர் இருந்தார். அந்த போராட்டம் அப்படிங்கிறது அப்படி தான் இருக்கணும். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அப்படின்னா ஒரு இடத்துல போகிறார் அப்படின்னா மறைஞ்சாவது அந்த இடத்துக்கு போயிடுவார்.
எப்படியாவது அந்த இடத்துக்கு போய் சேரணும் அப்படிங்கிறது தான் அவர்களோட நோக்கமாக இருந்துச்சு. அன்றைய காலத்தில் அந்த பெரிய மிகப்பெரிய போராட்டமாக இருந்துச்சு. செய் அல்லது செத்துமடி அப்படிங்கிறது தான் அவர்களோட கொள்கை. இதை தான் இன்றைய இளைஞர்கள் வந்து அதிகமாக கற்றுக்கணும். pasumpon முத்துராமலிங்க தேவரோட வரலாறை படிங்க படிங்க அப்படிங்கிறதுனா அவரோட போராட்டம் எப்படி, அவரோட வீரியமான பேச்சுக்கள், ஆளுமையான பேச்சுக்கள் எப்படி இருந்துச்சு. அதாவது என்ன, மிஸ்டர் காந்தி அப்படின்னு சொல்லிட்டு காந்தி பேரை சொல்லி சொல்லுவார், மிஸ்டர் நேரு அப்படின்னு சொல்லி பேரை சொல்லி சொல்லுவார். இன்றைக்கி அதெல்லாம் பண்ணுறீங்களா? இன்றைக்கி எத்தனையோ நம்ம சமுதாயத்தை பற்றியும் சரி, இன்றைக்கி தவறான கடவுளை பற்றியும் சரி, தேசத்தை பற்றி எவ்வளோ பேசுகிறாங்க. யாராவது பேசுகிறாங்களா? ஏற்று பேசுகிறாங்களா? அவங்க பேரை குறிப்பிட்டு சம் நம்ம சமுதாயத்துக்கே எவ்வளோ பிரச்சனைகள் இருந்துச்சு. வரலாற்று ரீதியாக திருட்டு வேலைகள்லாம், வரலாற்று திருட்டு வேலைகள்லாம் தொடர்ந்து பண்ணுறாங்க. அவங்கள குறிப்பிட்டு பேச முடியுதா? பேச முடியல. இன்றைக்கி வந்து அது வந்து ஒரு ஒரு விஷயம் ஆப்பநாட்டு maravar சங்கம் பண்ணுது அப்படின்னா அதில் வந்து என்ன இருக்குது? அது உண்மையாக போராடினா உண்மையே உண்மைங்கிறத சொல்கிறதுல என்ன பிரச்சனை? அதை கூட சொல்கிறதுக்கு இங்கே முடியல. ஆனால் அன்னைக்கு pasumpon முத்துராமலிங்க தேவரும் நேதாஜியும் உண்மையை வந்து கரெக்ட் கடைசி வரைக்குமே அதை உறுதியாக பேசினாங்க. அவரை மாதிரி வந்து தேசிய ஒரு பிரதமர் மந்திரியை வந்து டைரெக்டாக வந்து பேச முடியும் அப்படின்னா pasumpon முத்துராமலிங்க தேவருக்கு அப்போ எவ் மிகப்பெரிய எவ்வளோ பெரிய ஆளுமை இருந்திருக்கும். அந்த ஆளுமையை தான் இன்றைக்கி எல்லாரும் இங்கே படிச்சுக்கணும். புரியுதா? அவங்க அந்த அது ஒரு மிகப்பெரிய வீரம். அதாவது pasumpon முத்துராமலிங்க தேவரை பற்றி முழுசாக படிங்க, படித்தாதான் தெரியும். தேவர்னு சொன்னாலே வீரம் வரும். நீங்கள் தேவர்னு சொன்னாலே வீரம் வரும். அவர் அந்த அவ்வளோ பெரிய ஒரு ஆளுமை, அவ்வளோ பெரிய வைப்ரேஷன். ஓகேவா? அப்போ தேவர் தேவரை பற்றி படிக்கிற நம்ம எவ்வளோ வீரமாக அரசியலில் இருக்கணும். நம்மளை தேவர் சமுதாயத்தை பற்றி பேசிட்டு நாங்கள் தான் அப்படி இப்படின்னு பேசிட்டு ஒருத்தன் போகிறோன்னா அவளை எவ்வளோ வீரியமாக நம்ம எதுக்கணும். ஸோ அதுதான் இந்த காணொலி வழியாக நான் சொல்ல வந்தேன். ஸோ வந்து ஆப்பநாடு maravar சங்கம் பண்ணது வந்து ரொம்ப மிக சரியான ஒரு விஷயம். அதை வந்து தொடர்ந்து அவர்கள் வந்து உறுதியாக முன்னெடுத்துட்டு போகணும் அப்படிங்கிறதான் என்னுடைய வேண்டுகோள். ஆனால் என்ன, கொஞ்சம் லேட்டாக பண்ணிட்டாங்க, கொஞ்சம் முன்னாடியே பண்ணியிருக்கணும். ஸோ மிகப்பெரிய பாண்டியர் வம்சத்தில் வந்து ஆப்பநாடு maravar சங்கத்துக்கு இந்த காணொலி வழியாக நம்மளுடைய வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்த கட்ட போராட்டங்கள் மிகப்பெரிய அளவில் அவங்க நடத்துவாங்க அப்படிங்கிறதும் நம்மளுடைய எதிர்பார்ப்பு. நன்றி. ஜெய்ஹிந்த்.